வணக்கம் நண்பர்களே. கணவன் மனைவி உறவு எப்படி இருக்க வேண்டும் என்பது பற்றி கிருஷ்ண பகவான் பல இடங்களில் பல வழிகளில் விளக்கியுள்ளார். அவர் ஒரு உறவில் அன்பு, பாசம், நம்பிக்கை, மரியாதை, பொறுப்புணர்ச்சி போன்ற குணங்கள் இருக்க வேண்டும் என்று கூறுகிறார். கணவன் மனைவி இருவரும் ஒருவருக்கொருவர் துணை இருக்க வேண்டும், ஒருவரையொருவர் புரிந்து கொள்ள வேண்டும், ஒருவருக்கொருவர் ஆதரவாக இருக்க வேண்டும் என்றும் அறிவுறுத்துகிறார். மேலும் கணவன் மனைவி இருவரும் தங்களது கடமைகளைச் செய்ய வேண்டும். ஒருவருக்கொருவர் துன்பம் வரும்போது ஆறுதல் சொல்ல வேண்டும், மகிழ்ச்சி வரும்போது பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்றும் கூறுகிறார். கிருஷ்ண பகவானின் விளக்கத்தை மேலும் விரிவாக பார்த்தால், அன்பும் பாசமும் கணவன் மனைவிக்கு இடையில் ஒரு ஆழமான அன்பு இருக்க வேண்டும். இது வெறும் காதலால் மட்டும் இருக்கக்கூடாது. மாறாக ஒருவரையொருவர் நேசிப்பதும் ஒருவருக்கொருவர் பாசத்துடன் நடந்து கொள்வதிலும் வெளிப்பட வேண்டும். கணவன் பால் எனில் அதில் கலக்கப்படும் தண்ணீரைப் போல் இருந்திட வேண்டும். மனைவி பாலில் எவ்வளவுதான் தண்ணீர் கலந்தாலும் தண்ணீரை தனியே பிரித்து காட்டும் குணம் பாலுக்கு இல்லை. பாலை தனியே காட்டும் குணம் தண்ணீருக்கும் இல்லை. தண்ணீர் கலந்த பாலை அடுப்பில் வைக்கையில் தண்ணீர் நீராவியாக பிரிந்து செல்ல அதை தாங்க முடியாத பால் கோபத்தில் பொங்கி எழுந்து மேலே வரும். பொங்கி வரும் பாலில் சிறிது தண்ணீர் ஊற்ற தன்னை விட்டுச் சென்ற தண்ணீர் தன்னிடம் திரும்பியதும் பால் கோபம் தணிந்து பாத்திரத்தில் அடங்கும். ஒருவேளை அப்படி தண்ணீர் தெளிக்கப்படவில்லை எனில் பால் பொங்கி எழுந்து எரிந்து கொண்டிருக்கும் அடுப்பையே அணைத்துவிடும். கணவனும் மனைவியும் ஒருவருக்குள் ஒருவர் அடங்கியிருக்கும் வரையில் தான் குடும்பம் எனும் நெருப்பு அணையாமல் இருக்கும். புரிந்து கொள்ளும் காலம்தான் வாழ்க்கையின் வசந்த காலம். எத்தனை காலம் வாழ்ந்தோம் என்பதை விட எப்படி வாழ்ந்தோம் என்பதே வரலாறு. திருவள்ளுவர் மனைவி வாசுகி தனது கணவரின் செயல்பாடுகள் குறித்து வாழ்நாள் முழுவதும் விமர்சித்ததே இல்லை. அவர் செய்தால் எல்லாம் சரியாகத்தான் இருக்கும் என்று நினைத்தவர். தன் கணவர் சாப்பிடும்போது ஒரு கொட்டாங்குச்சியில் தண்ணீரும் ஒரு ஊசியும் வைத்துக் கொண்டுதான் சாப்பிடுவாராம். அது ஏன் என்று அம்மையாருக்கு விளங்கவே இல்லையாம். ஆனாலும் கணவரிடம் காரணத்தை எப்படி கேட்பதுன்னு அமைதியா இருப்பாராம். இதற்கான காரணத்தை அந்த அம்மையார் இறக்கும் தருவாயில்தான் கணவரிடம் கேட்டாராம். சோற்று பருக்கை கீழே சிந்தினால் ஊசியில் குத்தி கொட்டாங்குச்சியில் உள்ள நீரில் கழுவி மீண்டும் சோற்றில் கலந்து உண்ணவே அவை இரண்டும் என்றாராம். நீ பரிமாறுகையில் சோற்று பருக்கை சிந்தவே இல்லை, அதனால் அதன் பயன்பாடு உனக்கு தெரியவில்லை என்று நெகிழ்ச்சியாக சொன்னாராம். வள்ளுவரின் இல்லத்துக்கு துறவி ஒருவர் வந்தார். அவர்கள் இருவரும் பழைய சாதம் சாப்பிட்டனர். அப்போது வள்ளுவர் வாசுகியிடம் சோறு சூடாக இருக்கிறது, விசிறு என்றார். பழைய சோறு எப்படி சுடும்? அந்த அம்மையார் கேள்வியே கேட்கவில்லை, விசிற ஆரம்பித்து விட்டார். இப்படி கணவருடன் வாதம் செய்யாமல் விட்டுக் கொடுக்கும் மனப்பக்குவம் கொண்டிருந்தார். அந்த கற்புக்கரசி ஒருமுறை கிணற்றில் தண்ணீர் இறைத்துக் கொண்டிருந்தார்.
வள்ளுவர் அவரை அழைக்கவே கயிறை அப்படியே விட்டுவிட்டு வந்தார். குடத்துடன் கூடிய அந்த கயிறு அப்படியே நின்றதாம். இப்படி ஒரு மனைவி கிடைத்தால் அந்த கணவன் கொடுத்து வைத்தவன்தானே. அந்த அன்பு மனைவி ஒரு நாள் இறந்து போனார். மனைவியின் பிரிவை தாங்காமல் கலங்கிவிட்டார். நேற்றிருந்தவர் இன்றைக்கு இல்லை என்பதுதான் இந்த உலகத்திற்கே பெருமை என்பது இந்த குறளின் பொருள். ஆக தனது கருத்துப்படி அந்த அம்மையாரின் மறைவுக்காக பெருமைப்பட்டிருக்க வேண்டிய அவர் மனைவியின் பிரிவை தாழாமல், அடியிற்கினியாளே, அன்புடையாளே, படிசொல் தவறாத பாவாய், அடிவருடி பின் தூங்கி முன்னெழும்பும் பேதாய், இனிதாய் என் தூங்கும் என் கண் இரவு என்று ஒரு 4 வரி பாட்டெழுதினார். அடியவனுக்கு இனியவளே, அன்புடையவளே, என் சொல்படி நடக்கத் தவறாத பெண்ணே, என் பாதங்களை வருடி தூங்கச் செய்தவளே, பின் தூங்கி முன் எழுபவளே, பேதையே, என் கண்கள் இனி எப்படித்தான் இரவில் தூங்கப் போகிறதோ என்பது பாட்டின் உருக்கமான பொருள். இன்று சிறு சிறு கருத்து வேறுபாடுகளுக்கு கூட நீதிமன்ற வாசலில் நிற்கும் தம்பதியர் இந்த சம்பவத்தை மனதிற்குள் அசை போடுவார்களா? ஒரு நிகழ்ச்சியில் வேதாத்திரி மகிரிஷி பேசிக் கொண்டிருந்தார். அதாவது இல்லற வாழ்க்கை சிறப்பாக அமைய விட்டுக் கொடுப்பது, அனுசரித்துப் போவது, பொறுத்து போவது ஆகிய 3 பண்புகளை பின்பற்ற வேண்டும் என்றார். அப்போது ஒரு பெண் எழுந்து, விட்டு கொடுப்பது என்று பொதுவாக சொல்கிறீர்கள். யார் விட்டு கொடுப்பது? கணவனா, மனைவியா? பிரச்சனை அங்குதானே ஆரம்பிக்கிறது என்று கேட்டார். அதற்கு வேதாத்திரி மகிரிஷி பதிலளிக்கையில், யாரிடம் அன்பு அதிகமாக இருக்கிறதோ, யார் அறிவாளியோ அவர்கள்தான் முதலில் விட்டுக் கொடுப்பார்கள், அவர்கள்தான் அனுசரித்துச் செல்வார்கள், அவர்கள்தான் பொறுத்து போவார்கள் என்றார். உங்கள் வீட்டில் இனி யார் விட்டுக் கொடுத்து போவது என்பதை நீங்களே முடிவு செய்து கொள்ளுங்கள். இருவரும் அறிவாளியாக இருந்தால் அதுவே கோவில். மனைவி என்பவள் தன்னில் பாதியே. ஒரு ஊரில் கந்தன் என்ற ஏழை ஒருவன் வாழ்ந்து வந்தான். அவனிடம் இரண்டே இரண்டு மாடுகள் மட்டும் இருந்தன. அதில் கிடைக்கும் பாலில்தான் அவனது வருமானம். மனைவி குழந்தைகளுடன் மிகவும் வறுமையில் வாடினான். ஒரு முறை அந்த ஊருக்கு ஞானி ஒருவர் வந்தார். அவர் மிகவும் சக்தி வாய்ந்தவர் என்று எல்லாரும் பேசிக் கொண்டனர். அவனும் தன்னுடைய நிலையை அவரிடம் கூறி ஏதாவது உதவி பெறலாம் என்று அவரிடம் போய் நிலைமையை சொன்னான். அவரும் இன்று முதல் உன் வாழ்க்கை உயரும் என்று ஆசி கூறினார். அன்று முதல் மாடுகள் அதிகமான பாலை கொடுத்தன. எப்படி நடந்தது என்று தெரியாதபடி வருமானம் பெருகியது. 2 மாடுகள் 4 ஆகி, 4 8 ஆகி, இப்போது அவனிடம் 30 மாடுகள். சிறிய கூரை வீடு பெரிய காரை வீடு ஆனது. திரும்பின இடமெல்லாம் செல்வச் செழிப்பு. நிற்க கூட நேரமில்லை. ஆண்டுகள் ஓடின. மீண்டும் அதே ஞானி அந்த ஊருக்கு வந்தார். தான் ஆசீர்வதித்த மனிதன் இன்று பெரிய செல்வந்தன் என்று கேள்விப்பட்டு மிகவும் மகிழ்ச்சி அடைந்தார். அவன் அவரை தேடி வருவான் என்று எதிர்பார்த்தார். ஆனால் 2-3 நாட்கள் ஆகியும் குடியானவன் வரவில்லை. மனதில் அவருக்கு ஒரு சிறிய வருத்தம். இருந்தாலும் அவரே நேராக அவன் வீட்டுக்குப் போனார். அவர் சென்ற நேரத்தில் அவன் மாடுகளை குடிப்பாட்டிக் கொண்டிருந்தான். அவனது மனைவி ஞானியை வரவேற்று அமர வைத்துவிட்டு, அவரது வருகையை கணவனிடம் தெரிவித்தாள். அவனும் கொஞ்சம் நேரத்தில் வேலையை முடித்துவிட்டு வந்துவிடுவதாக சொல்லி அனுப்பினான். ஞானிக்கு கோபம் வந்தது. உடனே ஞானி, காசு பணம் வந்ததும் பழசை எல்லாமே மறந்து விட்டாயா? நன்றி கெட்டவனே, இனி உன்னிடம் இத்தனை மாடுகள் இருக்காது. பழையபடி இரண்டே மாடுதான் இனி எப்போதும் உனக்கு இருக்கும் சபித்துவிட்டு வேகமாகச் சென்று விட்டார். அவர் பேசியது எல்லாம் அவன் காதில் விழ பதறியடித்து ஓடி வந்தான். அவர் இப்படி கோபித்துக் கொள்வார் என்று அவன் நினைக்கவே இல்லை. அவரை தேடி ஓடினான். ஆனால் அவர் எங்கு என தெரியவில்லை. சோர்ந்து போய் வீடு திரும்பினான். கொல்லைப்புறத்தில் அவர் சபித்தபடியே இரண்டே மாடுகள் தலையில் அடித்து கொண்டு அழுதான். என் அலட்சியத்தால் எல்லாம் போயிடுச்சு, இனி பழையபடி வறுமையில் கஷ்டப்பட போறோமே என்று புலம்பினான். அவன் மனைவி அவன் அருகில் வந்து, இந்த ரெண்டு மாட்டையும் இப்பவே சந்தையில கொண்டு போய் வித்துட்டு வந்துடுங்க என்று சொன்னாள். அவனுக்கு மேலும் குழப்பம் வந்தது. மாட்டை வித்துட்டு வருமானத்துக்கு என்ன செய்வது? எனக்கு இதை தவிர வேறு எந்த தொழிலும் தெரியாதே என்றான். மனைவி மறுபடியும் மாடுகளை விற்க வலியுறுத்தினாள். அவனும் சரி போ, நடக்கிறது நடக்கட்டும் என்று சொல்லியிருந்த இரு மாடுகளையும் ஓட்டிக்கொண்டு சந்தைக்கு கிளம்பினான். நன்றாக வளர்க்கப்பட்ட மாடுகள் என்பதால் உடனே நல்ல விலைக்கு விற்பனையானது. மனது கனக்க கண்ணில் கண்ணீருடன் வீடு வந்து சேர்ந்தான். அவனது மனைவியோ முகம் நிறைந்த புன்னகையோடு அவனை வரவேற்றாள். குடியானவனுக்கோ ஒன்றுமே புரியவில்லை. அவளாகவே சொன்னாள், கொஞ்சம் கொல்லைப்புறத்தில் போய் பாருங்க என்றாள். அவனும் போய் பார்த்தான். அவன் கண்களையே அவனாலேயே நம்ப முடியவில்லை. அங்கே வேறு இரண்டு புதிய மாடுகள். அவனோ கேள்வியுடன் மனைவியின் முகத்தை பார்த்தான். அதற்கு மனைவி, எப்பவும் உங்ககிட்ட ரெண்டு மாடுதான் இருக்கணுங்கிறது தானே சாபம். அப்ப நீங்க ரெண்டு மாட்டையும் வித்தாலும் அதே இடத்துக்கு ரெண்டு மாடு வந்திடும் அல்லவா என்று மனைவி கூறினாள். அவனுக்கு அவள் சொன்னதும் புரிந்தது. புத்தியுள்ள பெண்ணை மனைவியாக அடைந்தவன் பாக்கியவான் என்பதும் புரிந்தது. அன்று முதல் தினமும் இரண்டு மாடுகளை விற்க ஆரம்பித்தான். முன்பை விட பெரிய பணக்காரன் ஆனான். சில நேரத்தில் நாம் தடுமாறும் போது தாங்கி பிடிப்பவள் மனைவிதான். உரிய நேரத்தில் சொல்லும் அறிவுரையை இவளுக்கு என்ன தெரியும் என்று உதாசீனப்படுத்தி விடாதீர்கள். வாழும் வாழ்க்கையில் விட்டுக் கொடுத்தலே உயர்வை தரும். சிறு விஷயத்தை பூதாகரமாக பார்க்காதீர்கள். விட்டுக் கொடுத்தவன் கெட்டுப்போவது இல்லை. குணவதியின் கரம் பிடித்த எல்லாருமே கோடீஸ்வரர்கள்தான். பெண்கள் குணவதியாக இருக்க ஆண்களும் காரணம். கணவன் மனைவி உறவை விட உன்னதமான உறவு உண்டா? கணவன் மனைவி என்னும் பந்தத்தை விட புனிதமான உறவு வேறொன்று இருக்க முடியாது. புனிமானது மட்டுமல்ல, இதயத்திற்கு மிக நெருக்கமானதும் வாழ்வின் இறுதி வரையில் தொடர்ந்திருப்பதும் அந்த உறவுதான்.
பெற்றோர் பார்த்துச் செய்து வைத்த திருமணமானாலும் காதலித்துச் செய்து கொண்ட திருமணமென்றாலும் கணவன் மனைவி என்றானபின் இல்லற நியதிகளும் கடமைகளும் ஒன்றுதான. இல்லறம் என்பது குடும்ப வாழ்வின் மூலம் இருவரும் இணைந்து ஆற்ற வேண்டிய அறச்செயல்களுக்கான களம். அறச்செயல்கள் அனைத்திற்கும் அன்பே அடிநாதம். புரிதலுடன் கூடிய தம்பதியரின் நல்லுறவு, ஒழுக்க நெறியில் குழந்தை வளர்ப்பு, பெற்றோர் பராமரிப்பு, உறவு பேணுதல், உதவி புரிதல் ஆகியவையே நல்ல குடும்பத்தின் உட்கூறுகள். குடும்பம் என்னும் ஓர் ஒழுங்கமைவு இல்லாதிருந்த காலத்தில் மனித இனம் எப்படி இருந்திருக்கும்? யோசித்து பாருங்கள். விலங்குக்கும் தனக்கும் வேறுபாடில்லாத ஒரு வாழ்க்கையை தானே அன்று மனிதன் வாழ்ந்திருப்பான். ஆனால் காலம் கனிந்தபோது குடும்ப அமைப்பு உருவானது. மனித சமுதாயத்தின் மிக தொன்மையான அமைப்பு குடும்பம்தான். அந்த அமைப்பை ஏற்படுத்துவது திருமணம். திருமணம், குடும்பம் ஆகியவை பிற்காலத்தில் வந்த சொல்லாட்சிதான். தொல்காப்பியத்திலும் சங்க இலக்கியத்திலும் இச்சொல்லாட்சி இடம்பெற்றதாக தெரியவில்லை என்று தமிழ் ஆய்வறிஞர்கள் கூறுகின்றனர். குடிமை, குடி, கூடி என்னும் சொற்களே சங்க இலக்கியத்தில் இடம்பெற்றிருக்கின்றன. ஆனால் குடும்பம் என்னும் சொல் முதன் முதலாய் திருக்குறளில்தான் கையாளப்படுகின்றது. கூடும் உறவே கூட்டுறவு, கூடி வாழ்தலே குடும்பம். இது ஓர் அற்புதமான அமைப்பு. நல்ல தம்பதியர் நல்ல குடும்பத்தை உருவாக்குகின்றனர். நல்ல குடும்பங்கள் நல்ல சமுதாயத்தை உருவாக்குகின்றன. இல்லற இன்பத்தையும் அதன் மேன்மையையும் உணர்ந்தவர்களுக்கு வாழ்க்கை ஒரு வரமாகத் தெரிகிறது. உணராதவர்களுக்கு குடும்பமே மாபெரும் பாரமாக தோன்றுகிறது. உண்மை என்ன? குடும்பம் என்பது பாரமல்ல, அது மகிழ்ச்சியின் ஊற்றுக்கண். இல்லறம் என்பது நிர்பந்தம் அல்ல, அது கீர்த்தி மிகு வாழ்வின் உயிர் நாடி. இதை புரிந்து கொள்ளாததன் விளைவுதான் பல குடும்பங்களில் பிரச்சினைகள், மனக்கசப்புகள், பிரிவினைகள். திருமண பந்தமே தேவையில்லை என்று வாழ்வை தவறாக புரிந்து கொண்டு தவறான வழிகளில் செல்கின்ற இளைஞர்களின் எண்ணிக்கை இன்று பெருகி வருகின்றது. கல்யாணம் பண்ணாமல் லிவிங் டுகெதர் என்னும் கேடுகெட்ட கலாச்சாரம் பலரின் வாழ்வை சீரழித்துக் கொண்டிருக்கிறது. உன்னதமான வாழ்க்கை நீரோட்டத்தை சாக்கடைக்குள் இழுத்துச் செல்கின்ற கீழ்த்தரமான கலாச்சாரத்திற்கு முடிவு கட்ட வேண்டும். அதற்கு என்ன செய்ய வேண்டும்? இல்லறத்தை பற்றிய தெளிவான சிந்தனையை இன்றைய இளைய தலைமுறை பெற்றாக வேண்டும். ஒருவருக்காக ஒருவர், ஒருவரை ஒருவர் தாங்கி அணைக்கின்ற அன்பு, இரண்டறக் கலந்த வாழ்வு என்பதெல்லாம் கணவன் மனைவி என்னும் உறவிற்கே உரித்தானவை. இல்லறத்தில் இருவரும் இரு கண்கள். ஒரு கண்ணில் வலி இருக்க மற்றொரு கண் தூங்குவதில்லை. ஓருள்ளம் துயருறும் போது இணை உள்ளம் அதை பொறுத்து கொள்வதில்லை. ராமனின் பட்டாபிஷேகத்திற்காக நகரமே விழா கோலம் பூண்டுள்ளது. மகனின் முடிசூட்டு விழாவை எண்ணி கௌசலை பூரித்திருக்கிறாள். ஆனால் நாடாள வேண்டியவன் காடாளச் செல்லும் கோலத்துடன் வருகின்றான். அதைக் கண்டு தாய் கௌசலை அதிர்ச்சி அடைகிறாள்.
விஷயத்தை அறிந்ததும் தானும் இராமனுடன் தண்ட காருண்யத்திற்கு வருவதாக பிடிவாதம் செய்கிறாள். தனது தாயை இராமன் சமாதானப்படுத்துகிறான். கணவனுக்கு பணிவிடை செய்வதுதான் மனைவியின் தர்மம் என்று சொல்கிறான். தாயை தேற்றுகிறான். பின்னர் தாயிடம் விடைபெற்றுக் கொண்டு சீதையிடம் வருகிறான். 14 ஆண்டுகள் வனவாசம் புரிந்துவிட்டு வந்துவிடுவேன். அதுவரையில் என் தந்தையையும் அன்னையர் மூவரையும் கண்ணும் கருத்துமாக நீதான் பார்த்து கொள்ள வேண்டும் என்கிறான். சீதை அமைதியாக ராமனை பார்த்து, தங்களுடைய தாய் கௌசல்யா தேவிக்கு நீங்கள் என்ன சமாதானம் கூறினீர்கள் என்று கேட்கிறாள். கணவருக்கு பணிவிடை செய்வதே மனைவியின் கடமை என்று கூறினேன் என்று பதில் சொல்கிறான் ராமன். சீதை புன்னகைத்தபடி, பிரபு, எனக்கும் அதுதானே தர்மம் என்று சொல்ல ராமனால் அவளை தடுக்க முடியவில்லை. வனவாசத்தில் எதிர்கொள்ளக்கூடிய சிரமங்களையெல்லாம் சொல்லி பார்க்கிறான். சீதை இணங்கவில்லை. ராமர் இருக்கும் இடமே எனக்கு அயோத்தி என்று சொல்லி ராமனுடன் வனவாசம் செல்கின்றாள். அதுதான் கணவன் மனைவி உறவின் ஆத்மார்த்த பிணைப்பு. பிரித்தெடுக்க முடியாத அந்த பிணைப்பு அன்பின் மிகுதியினால் மேலும் மேலும் வலுப்பெறுகிறது. இன்பத்தை மட்டுமன்றி துன்பத்தையும் மனம் மகிழ்ச்சியுடன் ஏற்றுக்கொள்கிறது. கணவனுக்கு தலைவலி. நெற்றியை அழுத்தி பிடித்துக் கொண்டு சோபாவில் உட்கார்ந்திருக்கிறான். மனைவி கொஞ்சம் தைலம் எடுத்து வந்து கணவன் அருகில் அமர்ந்து இதமாக அவன் நெற்றியில் தடவும் போதே தலைவலி பறந்து விடுகிறது. அவளுடைய விரல்களின் மென்மையான ஸ்பரிசம் அவனுக்கு சுகமாக இருக்கிறது. மனைவிக்கு ஒரு நாள் முடியவில்லை. அவள் குளிப்பதற்காக கணவன் வெந்நீர் போட்டு அதை கொண்டு போய் குளியலறையில் இறக்கி வைக்கிறான். இந்த பேரானந்தத்தில் மனைவிக்கு உடற்சோர்வெல்லாம் பட்டென்று நீங்கிவிடுகிறது. இந்த பதிவை பிடித்திருந்தால் நமது சேனலை லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.